அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய காலகட்டத்திற்கு பொருத்தமான ஒரு பதிவை இடலாம் என்று நினைத்திருக்கின்றேன். இன்றைய உலகத்திலே மனிதன் தன்னுடைய முயற்சியை நம்பி செயற்படுகின்றானா அல்லது இன்னும் ஒருவருடைய முயற்சியை நம்பி அதில் குளிர்காய்கின்ற செயற்பாடாக திகழ்கின்றானா என்ற அடிப்படையிலேயே இன்றைய சமூக யதார்த்தத்திலே நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் இன்றைய அந்த சமூக யதார்த்தத்தோடு பொருத்தி பார்க்கக்கூடிய ஒரு திருவள்ளுவருடைய குரட்பாவை உங்களுக்கு சுட்டி காட்டலாம் என்று இருக்கின்றேன். வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. இந்த குரட்பா தற்காலத்துக்கு மிக மிக பொருத்தமானது. இதனுடைய எதிர்மறை கருத்தையும் நீங்கள் பார்க்க வேண்டும், இதனுடைய உடன்பாட்டு கருத்தையும் பார்க்க வேண்டும். வெள்ளத்து அணைய மலர் நீட்டம், வெள்ளத்து அணைய மலர் நீட்டம். இந்த அணைய என்பது உவமை உருவு, அது இலக்கணத்தோடு சம்பந்தப்பட்டது. இன்று நாம் இதனுடைய வடிவத்தை பார்க்காமல் கருத்தியலை மட்டும் பார்க்கின்றோம். வெள்ளத்து அணைய மலர் நீட்டம், அதாவது நீரிலே மலர்ந்திருக்கின்ற அல்லது பூத்திருக்கின்ற அல்லது மொட்டாக இருக்கின்ற எந்த மலராக இருந்தாலும் அதனுடைய தண்டு நீர் எந்த அளவுக்கு உயர்ந்து கொண்டிருக்கின்றதோ அந்த அளவுக்கு அந்த பூக்களும் மேலே வரும், அந்த அளவுக்கு அந்த தண்டும் நீட்சி வரும், அதுவும் நீளமாக வளர்ந்து கொண்டிருக்கும். நீரிலே மலர்கின்ற அல்லிப்பூவாக இருந்தால் என்ன, வெண்டாமரையாக இருந்தால் என்ன, செந்தாமரையாக இருந்தால் என்ன, காட்டுப்பூக்களாக இருந்தால் என்ன, எந்த பூக்களாக இருந்தாலும் நீரின் மேலே பூத்து குலுங்குகின்ற வேளையிலே அந்த நீரினுடைய மட்டம் உயர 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 அந்த பூவை தாங்கி நிற்கும் தண்டும் உயர்ந்து கொண்டு செல்லும். இது இயற்கையினுடைய கொடை, இயற்கையாக செயற்படுகின்றது. ஆகவே இயற்கைக்கு முரணாக அது வளர்கின்ற ஒரு அதிசயமாகவே நாம் இதை பார்க்கிறோம். வெள்ளத்து அணைய மலர் நீட்டம், இதுதான் அதனுடைய கருத்து. அடுத்து வருகின்ற வருகின்ற வரியை பாருங்கள். மாந்தர் தம் உள்ளத்து அணையது உயர்வு.
இயற்கையோடு ஒரு நிகழ்வை மனிதருடைய ஒரு உயர்வும் எவ்வாறு இருக்கும் என்றால், மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. மனிதர்கள் தம் உள்ளத்திலே முயற்சியுடன் உயர்வான சிந்தனையுடன் இருக்கின்ற வேளையிலே அவர்களுடைய வாழ்க்கையிலே படிப்படியாக அவர்கள் முன்னேறி கொண்டு போவார்கள் என்ற அடிப்படையிலே இயற்கையின் பால் இயற்கையினை சேர்த்து ஒரு ஓமையை சொல்லியிருக்கிறார். இதை இலகுவாக பாருங்கள். நீரிலே இருக்கின்ற பூக்களினை தாங்குகின்ற அந்த தண்டானது நீர் உயர்கின்ற வேளையிலே எவ்வாறு தண்டு நீட்சி பெறுகின்றதோ அதுபோல மனிதர்களும் தங்களுடைய உள்ளத்திலே திடமான பயிற்சியும் திடமான முயற்சியும் திடமான நம்பிக்கையும் உயரிய நேரிய வழி சிந்தனையிலே உண்மையான உழைப்பை கொண்டு இருக்கின்ற வேளையிலே அவனுடைய வாழ்க்கையிலே அவன் உயர்வான். இது ஒரு இயற்கையோடு சம்பந்தப்பட்ட ஒரு இயற்கையான தாற்பயம். இன்றைய காலத்திற்கும் இது மிக பொருத்தமானது. நாம் எதுவாக சிந்திக்கின்றோமோ, எதுவாக மற்றவரை பார்க்கின்றோமோ, எதுவாக மற்றவரை நோக்கின்றோமோ, நாம் எங்களுடைய கருத்தை சுதந்திரமாக வெளிப்படுத்துகின்ற வேளையிலே சமூகத்திலே வருகின்ற விமர்சனங்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது நல்ல விமர்சனமாக இருக்கலாம், கெட்ட விமர்சனமாக இருக்கலாம். இருந்தாலும் நாம் எமது முயற்சியிலே சரியான பாதையிலே பயணிக்கின்ற போது எங்களுடைய வாழ்க்கையில் நாம் இண இணைக்கின்ற இலக்கை அடைந்து பிரகாசமான ஒரு பாதையை அமைத்துக் கொள்ளலாம். எந்த ஒரு முயற்சியை நாம் செய்கின்ற வேளையிலே நாம் எதுவாக சிந்திக்கின்றோமோ, நாம் எதுவாக நினைக்கின்றோமோ அதுதான் இயற்கையினுடைய விதியின் அடிப்படையிலே இந்த நீரில் இருக்கின்ற இந்த மலர்களுக்கு தாங்குகின்ற இந்த தண்டு எவ்வாறு வளர்கின்றதோ அதை போல உள்ளத்து அணையது உயர்வு. மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. மாந்தர்களுடைய உள்ளத்திலே என்ன இருக்கின்றதோ அதுதான் உயர்வு. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பது போல இதை விளக்கி சொல்லிக் கொண்டு போகலாம். இருந்தாலும் தற்காலத்துக்கு ஏற்ற வகையிலே தற்கால விமர்சனக்காரர்களுக்கும் தற்கால சமூக வலைத்தளக்காரர்களுக்கும் தற்காலத்திலே பல்வேறுபட்ட சமூக வலைத்தளங்களிலே கருத்துக்களை தெரிவிக்கின்றவர்களும் யார் கருத்துக்களை தெரிவிக்கின்றார்கள், அவர்கள் என்ன நிலையிலே இருக்கின்றார்கள், அவர்களால் இந்த சமூகத்திலே கலைத்துறைக்கு என்ன பங்காற்றப்பட்டிருக்கின்றது, பொருளியல் துறைக்கு என்ன பங்காற்றி இருக்கிறார்கள், தங்களுடைய தனித்துவமான அடையாளத்தை என்னத்தை பதித்திருக்கின்றார்கள், பார்த்தால் ஒன்றுமே இருக்காது. ஆகவே நீங்கள் உங்களுடைய மன மனதிலே நேர்மையான நேர்க நேர்கணிய சிந்தனைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள், எதிர்கணிய சிந்தனைகளை தவிர்த்து தவிர்த்துக் கொள்ளுங்கள். உங்களை பற்றி ஒருவர் விமர்சனம் வைத்தால் அந்த விமர்சனத்தை யார் வைக்கின்றார், அவருடைய தகுதி என்ன, அவருடைய தராதரம் என்ன, அவர் எந்த நிலையிலே இருக்கின்றார் என்பதை சிந்தித்து பாருங்கள். நீங்கள் அந்த வள்ளுவனுடைய பொய்யாமொழி புலவனுடைய வாக்குக்கேற்ப மலர்தம் உள்ளத்து அணையது உயர்வு என்பது போல, அதாவது மாந்தருக்கு மலரை தாங்குகின்ற அந்த தண்டு எவ்வாறு வளர்ந்து செல்லுகின்றதோ அதுபோல் மாந்தருக்கு உள்ளத்து அணையது உயர்வு. அதாவது உள்ளத்திலே உயர்வான சிந்தனையும் நேர்மையான முயற்சியும் கொண்டால் கட்டாயமாக பிரகாசமான ஒளிமயமான பாதை பிறக்கும். நன்றி.